சூப்பராக இருக்குது இந்த இடமே, நல்லா ஹாப்பனிங்காக இருக்குது. புலி பார்க்க போகிறோம்.
புலி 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 புலி.
புலி பின்னாடி நிற்கிது பார்த்தீங்கன்னா அந்த வண்டி நாலாயிரத்தி ஐநூறுரூவாயா, பத்து பேர் போகலாமா?
அழகா இருக்கால தெரியுதா?
ஆனால் பெண் யானை காலில் செயினே இல்லையா? நியூஸில் பார்த்துருக்கேன் இதெல்லாம் முன்னாடி. ஏண்டா யானைகள் இந்த முகாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு போடுவாங்க.
ஆமா.
ஸ்ரீரங்க யானைலாம் வரும் இங்கே, அப்போ பார்த்துருக்கேன். ஹாய் dudes, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Today we are in Masinagudi mudumalai tiger reserve. So இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே mudumalai காட்டுக்குள்ளே ஜங்கிள் சஃபாரி போக போகிறோம். உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஜீப், தென் அந்த வேன் மூலியமாக வந்து கூப்பிட்டு போய் காட்டுக்குள்ளே இருக்க அனிமல்ஸ் எல்லாம் பார்க்கலாம். லைக் டைகர், சீட்டா, எலஃபேண்ட், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மான், குரங்கு எல்லாத்தையும் பார்க்கலாம்னு சொல்லியிருக்காங்க. லைக் நாங்கள் வந்து நேத்தியே வந்துட்டு இங்கே ரீச் ஆகிட்டோம், masinagudi ரீச் ஆகிட்டோம் ஆக்சுவலாக. தென் இங்கே வந்து இந்த எலஃபேண்ட்டுக்கு ஃபீட் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டோம். அதை இந்த vlog எண்டில் கண்டினியூ பண்ணுறேன். Because வந்து நீங்கள் சஃபாரி போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் அந்த எலஃபண்ட் ஃபீடிங் இருக்கும் எப்போதுமே பண்ணுறேன். இப்போ மணி வந்து ஆறு ஆறரை மணிக்கு சஃபாரி ஸ்டார்ட் ஆகும். ஸோ சிக்ஸ் ஓ கிளாக் தான் வந்து இங்கே இருக்க அந்த செக் போஸ்ட் ஓப்பன் பண்ணுவாங்க. Because இது ரிசர்வ் ஃபாரஸ்ட்டில், அதனால. ஸோ வாங்க போயிட்டு என்ன நடக்குங்க என்னென்ன நடக்குன்னு காட்டுறேன். ஜீப் கிடச்சா நல்லாயிருக்கும். ஜீப்பில் வந்து டென் மெம்பர்ஸ் தான் போக முடியும்னு சொன்னாங்க. ஸோ போயிட்டு பிளான் பண்ணிக்கலாம் போமா. இந்த ரூமில் வந்து ஒரு வியூ, சுற்றி மவுண்டெயின்ஸ் இருக்கும். masinagudi கீழே இருக்கும், Ooty யிலேருந்து கொஞ்சம். இப்போ வந்து மணி ஆறரை. இங்கே வந்து நான் கும்பலாக இருக்கும், டிக்கெட் கிடைக்காதுன்னு சொன்னாங்க. இன்னும் சீக்கிரம் கிளம்பி வந்தோம்னா சீக்கிரம் எல்லாம் கரெக்டாக தான் வந்தோம். இங்கே சுத்தமாக க்ரௌட் இல்லை இப்போதைக்கு. Because இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை, நாங்கள் வீக் டேஸ்லேயே வந்துட்டோம். வீக்கெண்டாக மேபி க்ரௌட் இருக்கும்னு நினைக்கிறேன். பின்னாடி நிற்கிது பார்த்தீங்கன்னா அந்த வண்டி நாலாயிரத்தி ஐநூறுரூவாயா, பத்து பேர் போகலாமா? நாங்கள் ரெண்டு பேர் தான் இருக்கோம், ஷேர் பண்ணிட்டு போகலாம். இங்கே இருக்கு பாருங்கள், இங்கே வந்து இந்த ட்ராவலர் இருக்குது. அந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வேன்ஸ் இருக்குது, அதில் தான் கூப்பிட்டு போவாங்க. ஸோ டிபெண்ட்ஸ், க்ரௌடு வந்தால் தான் பஸ் எடுப்பாங்க, வேன் எடுப்பாங்க. பார்ப்போம் என்ன. ஸோ இங்கே வந்து எவ்வளோ சார்ஜஸ்ன்னு சொல்லி போட்டிருக்காங்க. வேனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா three forty per head, like அது அந்த சுவாரதி மசாலா கூப்பிட்டு போவாங்க. அடுத்து வந்து ஜிப்சியில் போனால் நீங்கள் பத்து பேர் இருந்தீங்கன்னா புக் பண்ணிட்டு போகலாம். இல்லாட்டி ஒரு வேனோட cost five thousand five hundred, like அந்த சார்ஜஸ்லாம் சேர்த்து நீங்கள் கொடுத்து ஒரு ரெண்டு ஆள் போகிறனாலும் ஒரு ஆள் போனாலும் போகலாம். இல்லை ஷேர் பண்ணிக்க ஆள் இருக்குன்னா it's fine. இது ரெண்டு தான் ஆப்ஷன் உங்களுக்கு. பஸ்ஸு ஃபுல்லானா தான் எடுப்பாங்க. இந்த சைடு வந்து கேமராக்கெலாம் என்ன காஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து ஃபாரினருக்கு பாருங்களேன் எவ்வளோ போட்டிருக்காங்கன்னு. அப்படியே டென் டைம்ஸ் இருக்குது அப்படியே வந்து நம்ம பே பண்ணுறதில்ல. லைக் நாங்கள் ஸ்ரீலங்கா போனப்போ அதே மாதிரி தான் வந்தது இங்கே. ஆஃப்டர் ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணதுக்கப்புறம் ஒரு ஆள் எங்களுக்கு கிடச்சிட்டாங்க, ரெண்டு ஆள். அதுக்கப்புறம் வந்து நான் இளவரசன் அந்த அண்ணன் வராங்க. அவங்க தான், அவங்க ரெண்டு பேர். அக்கா நீங்களும் ஹாய் சொல்லலாம். நாலாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபா ஜீப்புக்கு. ஸோ நாங்கள் ஷேர் பண்ணிட்டோம் நாலு பேர். நம்பர் சொல்லிட்டாங்களா? நீங்கள் நீங்கள் புக் பண்ணும்போதே வந்து உங்களுக்கு ஒரு நம்பர் கொடுத்துருவாங்க.
Double seven zero.
ஸோ then அந்த நம்பரை சொன்னீங்கன்னா ஜீப் வந்துடும். நாலாயிரத்தி எழுநூற்றி இருபது ஒரு ஆளுக்கு ஆயிரத்தி இரநூறுவா வருமா?
தப்பா சொல்றாங்க.
ஆயிரத்தி முந்நூறுரூவா. பத்து பேர்லாம் வந்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த வண்டியில் போகலாம், அந்த வண்டியில் போகலாம், அந்த வண்டியிலையும் போகலாம். இல்லை நீங்கள் பஸ்ஸில் தான் போகணுன்னா இந்த மாதிரி வேன் இருக்குது, ஸ்வராஜ் மாஸ்தா, அதில் போகலாம். அப்போ புலி பார்க்க போகிறோம்.
புலி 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 புலி.
புலி
இல்ல, குட்டியான ஒன்று இருக்குது பக்கத்துல.
எலஃபண்ட் ஃபேமிலி. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது ஜூம் பண்ணி பாரு, தெரியுதா?
தெரில பையா, யானை முதுகு மட்டும் தான் தெரியுது.
இரு இரு, இப்போ தெரியும் பாரு, இப்போ தெரியும் பாரு, இங்க பாரு, நிற்கிறான் பாரு.
ஏய் ஆமாம் ஆமாம், அழகா இருக்கு,
ஆ, நிறுத்துங்க நிறுத்துங்க.
சூப்பராக இருக்குல்ல?
ஆ, எங்க திரும்ப குட்டியா அழகா இருக்காங்க, தெரியுதா?
மான் கூட்டம். காலையில ஃபுட்டை தேடி கிளம்பிட்டாங்க போல. ஆ இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ரோட்ஸில் வந்தோம். இப்போ வந்து டேரெக்டாக காட்டுக்குள்ளேயே போயிட்டோம். இதுதான் என்ட்ரன்ஸ். காட்டு அணில் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் ரோடிங் தான். நிறைய மான்கள் பார்க்குறோம் இங்கே கூட்டம் கூட்டமாக. ரோட்ஸ் கிடையாது இது. சரி, இதுக்கப்புறம் நிறையா மான் பார்க்கலாம். காட்டு அணில் பார்த்தோம் இப்போ. அது எப்படி அதுக்குள்ளே ஓடி போச்சு. அது இதை பாருங்க, மான். புலிகளை தேடி ஒரு பயணம். அந்த யானையை கூட பார்க்க முடியல.
சரிங்க.
காட்டு எருமை தான், காட்டு எருமை தான் தெரியுது பாரு காலு. ம் பாகுபலியில் வரும்ல பிஜிஎம் போடவா? மயில் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மான் காணோம். மான் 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 மான். ஃபைனலி ஒரு யானையை காட்டுக்குள்ளே பார்த்துட்டோம். இங்கே பாருங்க. ஆ ஏய் பெரிய கூட்டம் அது. இங்கே பாருங்க, ஃபர்ஸ்ட் யானை, செகண்ட் யானையா அதில் கூட்டத்தில் எவ்வளோ யானை இருக்கு பாருங்க. காட்டு யானை ரொம்ப அழகாக போஸ்ட் கொடுக்குது நின்று, எடுத்துக்கங்கடா ஃபோட்டோ எடுத்துக்கங்கடா அப்படின்னு.
Bye bro. இங்கே ஒரு அங்கே ஒருத்தன் அங்கே பட்டலாக இருக்கான். அங்கே ஒருத்தன் கீழே தெற்கு தக்கடு தெற்கு இங்கே ஒருத்தர் இருக்கான், கீழே ஒழிச்சிட்டு இருக்கான். என் பெரிய ஆளு புள்ள தான் புடிங்க புடிங்க திங்கிறாங்க. டிங்க டிங்க டிங்கன்னு. எல்லாம் ஃபேன்சி சினாரியோஸ் நிறையா இருக்கு அம்பரி. எங்கே பாரு இன்னும் இருக்கு நிறையா. தெரியுதா? பத்து பதினஞ்சு யானை இருக்கும் போல. முன்னாடி போன வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நிற்கிது. பாப்பா ஏதோ ஒன்று வருதுன்னு நினைக்கிறேன். ரைட் சைடில் தான் அப்படி பார்க்குறாங்க எல்லாம். என்னது மயிலு? ஆ இது நம்ம வீட்டு கொல்லை பக்கத்துலேயே இருக்கு மேடா. புலியும் வராது, பூதமும் வராது, ஒன்றும் வராதுங்க. யானையை பார்க்கலாம் சான்ஸ் கிடைச்சதுன்னா.
ஆனா மான்
மானை கண்டிப்பாக பார்க்கலாம். இங்கே இதை சுற்றி இருக்கு
நம்ம ஊர்ல நாய் கூட இவ்வளோ இருக்காது.
அவ்வளோ மான் இருக்கு இங்கே. காட்டு பன்னிகள். ஆமா இவங்க தான் இவங்க தான். ஹக்குனா மட்டாடா. We are back to bye good. ஃபைனலாக ரொம்ப நாளாக வந்து வரணும்னு சொல்லிட்டு இருந்த ஒரு பிளானு mudumalai forest உள்ளே சுற்றி பார்த்தாச்சு. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி எங்களுக்கு வந்து யானை மான் மட்டும்தான் கண்ணில் மாட்டுச்சு. மயில் பார்த்தோம். நல்லா இருந்தது, ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளே போயிட்டு வந்தது. ஒன் ஹவர் கரெக்டாக ஷார்ப்பாக கூப்பிட்டு போயிட்டு ஷார்ப்பாக கொண்டு வந்து விட்டாங்க. நல்லா இருந்தது சுற்றி பார்க்குறதுக்கு. பட் we expect some சிறுத்தை புலி அந்த மாதிரி இது இருக்குன்னு பார்த்தோம். பட் நேத்தி வந்து அந்த டிரைவர் வந்து புலி பார்த்துருக்காங்க. அது காலைல ஒம்பது வரைக்கும் பார்த்தோன்னு சொன்னாங்க. நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு வரப்பெல்லாம் இருக்காது ப்ரோ. ஆனால் வந்து அதுவாக மாட்டுச்சுன்னா பார்க்கலாம். It's by chance தான் நம்ம பார்க்குறது அனிமல்ஸ் இங்கே. தென் நீங்கள் என்னென்ன அனிமல்ஸ் இது முன்னாடி பார்த்துருக்காங்க, ஸ்பாட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த போர்டில் போட்டிருக்காங்க, உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இதில் வந்து டைகர் வந்து twenty two April, leopard nineteen four, elephant கூட்டம் கூட்டமாக பார்த்தது, இந்தியன் கார். நம்ம டிக்கெட் எடுத்தோம்ல, அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போது எயிட் தேர்ட்டிக்கு இங்கே எலிஃபேண்ட்டுக்கு வந்து ஃபீட் பண்ணுவாங்க. அதுக்கு வந்து நம்ம ஆல்ரெடி இந்த வேன் சஃபாரி ஜீப் சஃபாரிக்கு எடுத்த டிக்கெட்டை வச்சு நம்ம உள்ளே போயிடலாம். நாங்கள் வந்து நேத்தியே வந்து ஈவினிங் வந்துட்டு அந்த எலிஃபேண்ட்டுக்கு ஃபீட் பண்ணுறது வந்து பார்த்துட்டோம். ஸோ அந்த கிளிப்ஸை வந்து நான் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். அது இல்லாமல் வந்து இப்போ நீங்கள் வந்து ஒரு ஃபேமிலியாக வரீங்க, ஒரு அஞ்சாறு பேர் இல்லை பத்து பேர்லாம் வரீங்க அப்படின்னா ஆன்லைன் புக்கிங் வாஸ் பெஸ்ட். இதில் வந்து முதுமலை டைகர் ரிசர்வ்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் இருக்குது. அதில் போனீங்கனாலே எந்த டைமிங் நீங்கள் போகணும். மார்னிங் டூ டைம் சஃபாரி போவாங்க. லைக் ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்குன்னு சொன்னாங்க. நாங்கள் செவன் ஓ கிளாக் மேலே தான் கிளம்புனோம். அது சிக்ஸ் தேர்ட்டி ஒன்று காலைல டூ டைம்ஸ் போவாங்க, ஈவினிங் டூ டைம்ஸ் போவாங்க. ஏன்னா because அந்த டைம் தான் அனிமல்ஸ் ஸ்பாட் பண்ண முடியும், அந்த டைம் தான் போவாங்க.
ஸோ நீங்கள் அந்த வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கனாலே ப்ராப்பராக இருக்கும். ஸோ இல்லை நேரில் வந்து பண்ணுறேன்னா பண்ணிக்கலாம். Because வீக்கெண்ட்ஸ்லலாம் கண்டிப்பாக வாய்ப்பு இருக்காது. ஏன்னா வந்து நல்ல க்ரௌட் இருக்கும். வீக் டேஸில் எந்த பிரச்சனையும் இல்லை. இன்றைக்கி ஃப்ரீயாக இருந்தது, நாளைக்கு க்ரௌட் வந்தால் இருக்கலாம். இப்போ ஜீப் போகுது பார்த்தீங்களா? ஸோ நான் எலிஃபண்ட் ஃபிட் பண்ண வீடியோ ஆட் பண்ணுறேன். டூட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா mudumalai யானைகள் காப்பகத்துக்கு வந்திருக்கோம். லைக் வந்து இங்கே வந்து சஃபாரி தான் மெயின் மேட்ரு. சஃபாரி நாளைக்கு காலைல தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எலிஃபண்ட்டுக்கு வந்து ஃபீட் பண்ணுவாங்களாம் ஃபைவ் தேர்ட்டிக்கு கரெக்டாக. அதுக்கு பர் ஹெட்டுக்கு தேர்ட்டி ருபீஸ். அதை பார்க்குறதுக்கு நம்ம இன்னும் பார்க்கலாம். நான் வந்து நியூஸில் பார்த்துருக்கேன் இதெல்லாம் முன்னாடி. ஏன்டா யானைகள் இந்த முகாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு போடுவாங்க.
ஆமாம்,
ஸ்ரீரங்க யானைலாம் வரும் இங்கே, அப்போ பார்த்துருக்கேன். ஸோ இப்போ போயிட்டு நேரில் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. வர வழியில் நிறைய யானை பார்த்தோம், மான் பார்த்தோம்.
அது இல்லாமல் எக்ஸ்ட்ராவாக இன்னொரு பத்து யானையா
ஆ ஆமாம், இப்போ ஒரு பத்து யானை பார்க்க போகிறோம்.
இந்த லைன்
ஸோ இதில் வந்து யானை காலில் காயப்படக்கூடாதுன்னு செயினுக்கு என்ன போடுறாங்க. பட் அது ஆண் யானை, பெண் யானை காலில் செயினே இல்லையா? டீசெண்டாக இருக்காங்க ஐயா. ஆண் யானைக்கு வந்து செயின், பெண் யானைக்கு செயினே கிடையாது. அவங்க அமைதியாக இருக்காங்க பாரு அப்படியே.
பார்த்தேன் பார்த்தேன்.
ஆறு மணி கரெக்டாக மணி அடித்து சாப்பாடு போடுறாங்க. எஸ், சாப்பாடு போடுறாங்க. கரெக்டாக ஆறே காலுக்கு மணி அடிச்சிடறாங்க. யானையெல்லாம் கிளம்பிருக்கு வீட்டுக்கு. இங்கே யானை மட்டும் இல்லை, பின்னாடி வந்து குரங்கு கூட்டம், மங்கூஸ் குரங்கா மங்கூஸ் குரங்கு கூட்டம். அந்த சைடு மான் இருக்குது, காட்டு பன்னிலாம் ஓடிட்டு இருக்கு பின்னாடி. சூப்பராக இருக்குது இந்த இடமே, நல்லா ஹாப்பனிங்காக இருக்குது. சின்ன சின்ன குழந்தைங்களாம் என்ஜாய் பண்ணி பார்க்குறாங்க யானை சாப்பிட்றது. நாங்களும் குழந்தைங்க தான்.
கிரி கிளம்பிட்டார்.
உதயம் உதயம் தான் வரல இன்னைக்கு. உதயம் சூரியன் தான் உதயம் ஆயிருக்கான், இவங்க ஆகலை.